இராணுவ தளங்கள் மீது தாக்கியதாக இந்தியா பாகிஸ்தான் பரஸ்பரம் குற்றச்சாட்டு. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் ஆபரேஷன் யுன் யான் உல் மர்சூஸ் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் இப்போது பார்க்கலாம். தமது முக்கிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து எல்லை கடந்து தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்தியாவும் பாகிஸ்தானும் நேற்று பரஸ்பரம் குற்றம் சுமத்தி இருக்கின்றன. தனது மூன்றாவது இராணுவ தளங்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் குற்றம் சுமத்தி இருக்கிறது. பாகிஸ்தானின் முக்கிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து தரையிலிருந்து ஏவப்படும் 6 ஏவுகணைகள் மூலம் இந்தியா தாக்குதல் நடத்தியதாக பாகிஸ்தான் தெரிவிக்கின்றது. அதன் பின் சில மணித்தியாலங்களில் வட இந்தியாவில் உள்ள டசின் கணக்கான வான் தளங்கள் மற்றும் இராணுவ தலைமையகங்கள் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாக இந்தியா குற்றம் சுமத்தியது. போர் விமானங்கள், நீண்ட தூர ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் இத்தாக்குதல் நடத்தப்பட்டதாக இந்தியா கூறியது. சில மணித்தியாலங்களின் பின் இந்தியாவுக்கு எதிரான பதில் தாக்குதல்களை பாகிஸ்தான் ஆரம்பித்திருப்பதாக பாகிஸ்தான் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆபரேஷன் புன்யான் உல் மர்சூர் என இந்நடவடிக்கைக்கு பெயரிடப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் தெரிவிக்கின்றது. நேற்று பாகிஸ்தானை முதலில் தாக்குதல் நடத்தியதாக இந்திய ராணுவ பேச்சாளர் கேனல் ஜோபியா குரேஷி செய்தியாளர் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்தியாவின் 26 இடங்களை பாகிஸ்தான் தாக்கியதாக இந்திய ராணுவம் குற்றம் சுமத்தியிருக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள பதான்கோட் ராணுவ வான்தளம், காஷ்மீரின் ஸ்ரீநகரில் உள்ள விமான நிலையம், உதாம்பூர் விமானப்படை தளம் மற்றும் சிவிலியன்கள் கட்டமைப்புகள் மீதும் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியதாகவும் இத்தாக்குதல்களை இந்திய படையினர் வெற்றிகரமாக முறியடித்ததாகவும் இந்திய ராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இத்தாக்குதலில் இந்திய வான் தளங்கள் மற்றும் நவீன ஆயுத பொறிமுறைகள் அளிக்கப்பட்டதாக பாகிஸ்தான் ஊடகங்கள் பொய் பிரச்சாரங்கள் மேற்கொள்வதாக இந்திய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி தெரிவித்திருக்கின்றார். பஞ்சாப் மாநிலத்தின் பல வான்படை தளங்கள் இலக்கு வைத்து அதிகாலை 2 மணியளவில் பாகிஸ்தான் அதிவேக ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியமைக்கு பதிலடியாக இந்தியா தாக்குதல் நடத்தியதாக கேர்னல் சோபியா குரேஷி தெரிவித்திருக்கின்றார். அடையாளம் காணப்பட்ட இராணுவ இலக்குகள் மீது மாத்திரம் இந்தியா விமானப்படை தாக்குதல் நடத்தியதாகவும் அவர் கூறினார். பின்னர் பாகிஸ்தானின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான இஷாக் தார் செய்தியாளர்களிடம் பேசுகின்ற போது, இந்தியா இத்துடன் நிறுத்தினால் நாமும் நிறுத்துவது குறித்து கருத்தில் கொள்வோம். மோதலை தணிப்பது குறித்து தீர்மானிப்பதற்காக பந்து தற்போது இந்தியாவிடமே உள்ளது என்பதாக பந்து இப்போது இந்தியாவிடமே உள்ளது என்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்தியா முந்தைய இரவு நடத்திய தாக்குதலால் 11 பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக பாகிஸ்தான் குற்றம் சுமத்துகிறது. கடந்த 22ஆம் தேதி காஷ்மீரின் பஹல்காமில் 26 சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்டதை அடுத்து அணு ஆயுத நாடுகளான இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான பதற்றங்களை அதிகரித்தது. பாகிஸ்தானுக்கு எதிராக ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கையை கடந்த புதன்கிழமை அதிகாலை இந்தியா ஆரம்பித்திருந்தது. இதேவேளை இந்திய பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் தவறான கணிப்புகளை தவிர்ப்பதற்காக நேரடி தொடர்பாடலை மீண்டும் ஏற்படுத்த வேண்டும் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ வலியுறுத்தியிருக்கிறார். அதேவேளை அமைதியான வழிகளில் அரசியல் தீர்வுக்கான பாதைக்கு திரும்ப வேண்டும் என்று சீனா வலியுறுத்தியிருக்கிறது. இந்தியா தனது 32 விமான நிலையங்களை மூடியிருக்கிறது. அதேவேளை பாகிஸ்தான் இன்று நண்பகல் வரை தனது வான்பரப்பை மூடி வைப்பதாக அறிவித்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருபுறமும் உள்ள பாடசாலைகளும் மூடப்பட்டிருப்பதான செய்திகளும் பிரதானமாக இருப்பதை காணலாம். இவ்வாறு இரு நாடுகளும் இந்த பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய பிரதமர் தெரிவிக்கின்ற போது நாங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு சென்றாலும் தீவிரவாதிகளை விரட்டி வேட்டையாடப் போவதாக தெரிவித்திருந்தார். எனவே இதற்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு வழங்கியது. பாகிஸ்தான் தான் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும் என்று கூறி குற்றச்சாட்டு முன்வைத்து சிந்து நதியினூடான நீர் விநியோகத்தை தடை செய்ததற்கு பிறகு சிந்து நதியில் கை வைக்கின்ற விவகாரமானது ஒரு போருக்கு அழைப்பதற்கான சமிஞ்சை என்று பாகிஸ்தான் எச்சரிக்கை விடுத்திருக்க இப்போது இரு நாடுகளிலும் இப்போது அது தொடர்பான விடயங்களை ஆரம்பித்திருக்கிறார்கள். எனவே இது பாகிஸ்தானுக்கு எதிரான, பாகிஸ்தான் மக்களுக்கு எதிரான போர் அல்ல, இது தீவிரவாதிகளுக்கு எதிரான போர் என்பதாக இந்தியா அறிவித்து இப்போது இந்த ஆபரேஷன் சிந்தூர் என்பதாக அதனை ஆரம்பித்திருக்கிற நிலையில் அது தொடர்பான விடயங்கள் இப்போது தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் நிலையில் இந்திய பாகிஸ்தான் மோதல் இப்போது அதிகரித்திருக்கிறது. இரு நாடுகளும் பரஸ்பரம் தங்களுடைய தாக்குதல்களை நடத்தி வரும் நிலையில் இது இந்த வலயத்தினுடைய அமைதிக்கும் சமாதானத்துக்கும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும் என்று உலக நாடுகள் பலவும் யுத்தத்தை கைவிட்டு இரு நாடுகளும் அமைதி நிலைக்கு திரும்ப வேண்டும், சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்ற விவகாரங்களும் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். இதனிடையில் இப்போது அமெரிக்காவினுடைய தலையீட்டில், குறிப்பாக ட்ரம்பினுடைய தலையீட்டில் இந்த யுத்த நிறுத்தம் முடிவுக்கு வருகிறது. யுத்தமானது நிறுத்தப்படுவதான செய்தியும் இன்று தினம் பத்திரிகை இருப்பதை காணலாம். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இந்திய பாகிஸ்தானுக்கிடையில் உடனடி போர் நிறுத்தம் அமுல், அமெரிக்காவின் முயற்சியால் உடன்பாடு என ட்ரம்ப் அறிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடி போர் நிறுத்தத்துக்கு இணங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று சனிக்கிழமை மாலை 5 மணி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்படுகின்றது. போர் நிறுத்தம் குறித்த தகவலை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தனது ட்ரூத் சோஷியல் சமூக வலைதளத்தில் முதலில் வெளியிட்டார். அமெரிக்காவின் மத்தியஸ்தருடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் கொண்ட நீண்ட இரவின் பின்னர் முழுமையான உடனடி போர் நிறுத்தத்துக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் இணங்கியிருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று மாலை அறிவித்திருப்பதான செய்திகள் முக்கியமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அவருடைய இந்த செயற்பாடு முக்கியமாக அனைவராலும் பாராட்டப்படுகின்ற ஒரு செயற்பாடாக நாங்கள் பார்க்கலாம். காரணம், இந்த யுத்தம் நீடிக்கின்ற போது யுத்தத்தினால் பாதிப்பும் பொதுமக்களுக்கே என்பது மிக முக்கியமான விவகாரம். எனவே அவர் இப்போது தலையிட்டு யுத்த நிறுத்தத்தை அமல்படுத்தியிருக்கின்ற விவகாரமானது உலகளவில் பேசுபொருளாக இருக்கிறது. எனவே அதனையடுத்து இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் நிறுத்த அறிவிப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். இந்திய நேரப்படி நேற்று பிற்பகல் 5 மணியளவில் 5 மணி முதல் போர் நிறுத்தம் அமலுக்கு வருவதாக இந்திய வெளிவிவகார செயலாளர் விக்ரம் மிஸ்ரி அறிவித்திருக்கின்றார். அதேவேளை பாகிஸ்தானின் துணை பிரதமரும் வெளிவிவகார அமைச்சருமான இஷாக் தாரும் போர் நிறுத்த உடன்பாட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறார். இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடி போர் நிறுத்தத்துக்கு இணங்கியுள்ளன. பாகிஸ்தான் தனது இறையாண்மையை பிராந்திய ஒருமைப்பாட்டில் சமரசம் செய்து கொள்ளாமல் எப்போதும் அமைதியும் பிராந்தியத்தின் பாதுகாப்பையும் ஏற்படுத்த பாடுபடுகிறது என எக்ஸ் தளத்தில் அவர் தெரிவித்திருக்கிறார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரும் போர் நிறுத்த உடன்பாட்டை உறுதிப்படுத்தியிருக்கிறார். சமூக ஊடகத்தில் அவர் வெளியிட்ட பதிவில் இந்தியாவும் பாகிஸ்தானும் இன்று துப்பாக்கிச் சூடு மற்றும் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்து ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்தியா எப்போதும் பயங்கரவாதத்தின் அனைத்து வடிவங்களுக்கும் எதிராக உறுதியான மற்றும் சமரசமற்ற நிலைப்பாட்டை தொடர்ந்தும் பேணி வருகிறது. இது தொடர்ந்து அவ்வாறு இருக்கும் என குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் உயர் அதிகாரிகளோடு அமெரிக்கா உப ஜனாதிபதி ஜேடி வான்ஸும் தானும் நடத்திய நீண்ட பேச்சுவார்த்தைகளின் மூலம் இந்த போர் நிறுத்த இணக்கப்பாடு ஏற்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர், பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் அசீம் முனீர், இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், பாகிஸ்தான் பாதுகாப்பு ஆலோசகர் அசீம் மாலிக் ஆகியோருடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக ரூபியோ தெரிவித்தார். பிரதமர்கள் மோடி மற்றும் ஷெரீப்பை அவர்களின் ஞானம், அறிவு, அரசியல் மேதகமை ஆகியவற்றுக்காக நாம் பாராட்டுகிறோம் எனவும் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். இந்தியாவின் காஷ்மீரில் உள்ள காஷ்மீரின் பஹல்காமில் கடந்த 22ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதலை அடுத்தே இவ்வாறான விடயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. இப்போது இரு நாடுகளும் யுத்த நிறுத்த இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயம். யுத்தம் என்பது என்ன என்று ஒரு வரைவிலக்கணம் கேட்டால் இது ஆயுத வியாபாரிகளுடைய சூழ்ச்சி அல்லது ஆயுத வியாபாரிகளுக்கான தங்களுடைய வியாபாரம் செய்வதற்கான ஒரு வழியை தவிர இது எந்த விதமான தீர்வையும் தரப்போவது என்பது மக்களுக்கு தெரிந்த விடயம். எனவே இது பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுவார்கள். காரணம், இப்போது பாகிஸ்தானை பொறுத்தவரைக்கும் ஒரு பக்கம் பொருளாதார பிரச்சனை காரணமாக பாதிப்படைந்து இப்போது அண்மையில் தான் அவர்களுக்கு IMF 1 billion அமெரிக்க டாலரை கடனாக வழங்கியிருக்கிறது. அதே போல மறுபுறம் இப்போது பலுசிஸ்தான் மாகாணத்தில் அங்கு தனிநாடு கோரி போராடுகின்ற இயக்கம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பாகிஸ்தானுக்கு ஒருபுறம் இருந்து தாக்குதல் நடத்துகிறது. மறுபுறம் இந்தியா பக்கம் இருந்து தாக்குதல் என்று பாகிஸ்தான் மிகப்பெரிய பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் யுத்தத்தையும் எதிர்கொள்ளும் நிலையில் அங்கு மக்கள் மிகப்பெரிய பாதிப்பை எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அங்கும் இவ்வாறான பல பிரச்சனைகளுக்கு அவர்கள் எதிர்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. யுத்தம் என்பது ஒரு தீர்வாக அமையாது, அது மக்களுடைய பாதிப்பை இன்னும் அதிகரிக்குமே தவிர அது தீர்வாக அமையாது என்பது பலரும் சுட்டிக்காட்ட இப்போது அமெரிக்காவினுடைய தீவிரமான தலையீட்டின் பேரில் இப்போது இந்த இரு நாடுகளுக்குடைய யுத்தம் தற்காலிகமாக கைவிடப்பட்டிருக்கிறது. எனவே